இன்றைக்கி வைகாசி விசாகம். காலையில் ரொம்ப சீக்கிரம் நேரத்தோடு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சக்கரை பொங்கல் தான் இன்றைக்கி நெய்வேத்தியம் படைக்கணும். அவருக்கு பிடிச்சது இன்றைக்கி ஏதாவது இனிப்பு படைச்சா போதும். அதனால் நான் சக்கரை பொங்கல் வச்சிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இது எந்த டயத்துக்கு எந்திரிச்சா கரெக்டாக வரும்னு பார்த்தேன். காலையில் நாலு மணி தான் ஆனது. பரவாயில்லன்னு எந்திரிச்சாச்சு. அந்த சீக்கிரத்தில் எந்திரிச்சா தான் நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து சமையல் வேலையை பார்க்கணும். தம்பிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். காலை டிஃபனு மதிய சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணுன்னு தான் நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சதுனால தான் ஓரளவுக்கு என்னால் வேலையை ச மதிய சமையல் செய்ய முடியலை. இந்த பூஜை சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு மேலேயே ஆகிப்போச்சு. ஆறு டு ஏழுக்குள்ளே தான் நம்ம சாமி கும்பிடணுன்ற மாதிரி நல்ல நேரம் இருந்துச்சு. நம்ம விக்கிரகத்து மேலே தண்ணி ஊற்றுறப்ப வெறும் தண்ணியாக ஊற்றக்கூடாது, தண்ணியில் மஞ்சள் கலந்து தான் ஊற்றணும். அவரை நினச்சி நான் கும்பிட ஆரம்பித்தேன், முருகரை நினச்சி. என்னன்னு தெரில, மேலும் மேலும் இந்த பூஜை பொருள் மட்டும்தான் எனக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் ஆசை வருது. ஏன் இதுக்கு முன்னாலெல்லாம் அந்த அளவுக்கு நான் நினப்பு இருந்ததில்லை. இப்போ என்னமோ ஒரே நினப்பு தான் அதிகமாக பூஜை பொருள் வாங்குவோம் வாங்குவோன்ட்டு காசை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி என்னால் மொத்தமாகலாம் இது விற்கிற ரேட்டுக்கு வாங்க முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணுன்ட்டு. இப்போ நான் புதுசாக வாங்கினது கோமாதா சிலையும் முருகர் சிலையும் தான் வாங்கினேன். இது எங்கே வாங்கினேன்னா அம்மன் சன்னதியில் கார்த்திகா மெட்டல்ஸில் தான் வாங்கினேன். ஆன்லைனில் பார்த்தப்பெல்லாம் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. சரி எதுக்கும் நேரில் நம்ம கடையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் பார்ப்போன்னு பார்த்தேன். ஆன்லைனை விட கடையில் வாங்குறது ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சு, வாங்கிட்டேன். இதே சிலையை ஆன்லைனில் ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு போட்டாங்க. நான் வாங்கினது வெறும் ஆயிரத்தி முந்நூறுக்கு தான் வாங்கினேன். எனக்கு அதை பார்க்குறப்ப ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கேன்ட்டு உடனே வாங்கிட்டேன். முருகர் விக்கிரகம் வாங்கி வச்சு என் வீட்டில் பால் அபிஷேகம் வைகாசி விசாகத்துக்கு நான் பண்ணணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அது எப்படியாவது வாங்கி ஆகணும்னு. அதே போல் எனக்கு கிடச்சிருச்சு. நான் நினச்சதெல்லாம் எனக்கு நடந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு எனக்கு மனசு சந்தோஷம்தான். அதே மாதிரி நான் நினச்ச வேண்டுதல் கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்னு நினச்சி அவர்கிட்ட வேண்டிக்கிறேன். இவரை நினச்சி கும்பிட ஆரம்பித்தது இந்த ரெண்டு மாதம்தான் நான் இந்த அளவுக்கு ரொம்ப இறங்கி மனசார கும்பிட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னால் கும்பிடுவேன், எல்லா சாமியும் போல் நினச்சி வீட்டில் சாமி கும்பிடுவோம். ஆனால் அதிகமாக இவர் ரொம்ப இதுக்கு என்ன தேவையோ இதை வாங்கணும், இதுக்கு வச்சு கும்பிடணும் அப்படின்னு ஒரு மனசில் வச்சு ஆரம்பித்தோம்ல, அதிலேருந்தே எனக்கு படிப்படியாக என் வீட்டில் உள்ள மாற்றம் நடக்கிறது எனக்கு தெரியுது. அந்த முருகனோட ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கும் கிடைக்கும் அப்படின்ற என் மனசில் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. விசாகத்துக்கு பால் அபிஷேகம் மட்டுமே பண்ணினாலே போதும், அவ்வளோ ஒரு நமக்கு பலன் கிடைக்கும் அதில். அதனால் அன்றைக்கி பால் அபிஷேகத்தோடு அன்றைக்கி முடிச்சுக்கிட்டேன். மற்ற நாள்லாம் ஒரு மூணு அபிஷேகம் தான் கலந்து பண்ணுவேன். லக்ஷ்மி குபேர பானையை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றணும். நான் அப்படிலாம் மாற்றுறப்ப தான் பச்சரிசியும் வெல்லமும் வச்சுருந்தேன். அதை நெய்வேத்தியத்துக்கு பொங்கல் வச்சுட்டேன். அஞ்சு பானையிலையும் நான் என்னென்ன வச்சுக்கேன்னா, முதல் பானையில் பச்சரிசி, ரெண்டாவது பானையில் துவரம்பருப்பு, மூணாவது பானையில் வெல்லம் வச்சுருக்கேன், நாலாவது பானையில் காயினு, அஞ்சாவது பானையில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
லக்ஷ்மி குபேர பானையில் இதெல்லாமே தான் வச்சு கும்பிட்றேன் நான் வந்து. நான் ரொம்ப சாஸ்திரம் சம்பிரதாயம் பார்ப்பேன்னா எனக்கு அதை பற்றிலாம் என்னென்னே தெரியாது. ஒவ்வொன்றா இப்போ தான் பார்த்து கற்றுக்கிறேன். இப்படி தான் நம்ம பூஜை அறையில் வைக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு ஒன்று ஒன்று இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்கி வச்சுக்கிறேன் நான். நீ முன்னாடியெல்லாம் இப்படி கண்ணில் பார்க்குறதெல்லாம் பூஜை அறைக்கு தேவையானதுன்னு வாங்கவே மாட்டேன். இப்போ என்னன்னு தெரில, ஒரே பூஜை அறைக்கு தேவையானது எதை வச்சா நல்லாயிருக்கும், அதை வச்சு கும்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு மனசில் தோண தோண ஆரம்பித்ததுலேருந்து நீ ரொம்ப அதிகமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னாங்க. நம்ம இதெல்லாம் செஞ்சு கும்பிட்றப்ப நம்ம மன நிம்மதி மன சந்தோஷம் கிடைக்குன்னா நம்ம அதை செய்கிறதுனால தப்பு இல்லை. நம்மளால் கோயிலுக்குன்னு வெளியில் போய் கும்பிட போக நமக்கு நேரம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச நம்ம வீட்டிலையே வச்சு எல்லாத்தையும் நினச்சி கும்பிட்டுட்டோம்னா நம்ம நமக்கு அதில் திருப்தி கிடைக்குதுன்னா அதை செய்கிறோம் அப்படின்னு தான் செஞ்சிடுறேன் நான். முன்னாடியெல்லாம் வெள்ளி செவ்வாய் இடையிலெல்லாம் விளக்கேற்றுறப்ப எப்போ பூக்காரங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்குற மாதிரியே இருக்கும். ஏன்னா நம்ம ஏரியாவில் பூக்காரங்க ரொம்ப கம்மி, வர்றது எப்போமாவது தான் வருவாங்க. அதனால் பூ வர்றப்ப வாங்கிட்டு வாங்கங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிவிட்டோம்னா வர்றவங்ககிட்ட வாங்கிக்கோமா யாராச்சும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவரே வர்றப்ப சாமிக்கு தேவையான பூவோடு வந்துடுறாங்க வீட்டுக்கு. அது ஒரு ஆச்சரியந்தான் எனக்கு. சொல்லி கிடைக்காது சொல்லாமலே கிடைக்குதுன்னா அது ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எல்லாமே நீ தான்ப்பா முருகா அப்படின்னு நினச்சி அவரை கும்பிட ஆரம்பிங்க. நம்ம குடும்பத்துக்கு படிப்படியாக முன்னேற்றம் வரும். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.